பேச்சு போட்டி காமராஜர். அனைவருக்கும் வணக்கம். இவ்வுலகில் அழிவில்லா செல்வம் என்றால் அது கல்விச் செல்வம்தான். அத்தகைய செல்வத்தை இலவசமாக கொடுத்த படிக்காத மேதையான காமராஜரை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். தென் தமிழ் நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி பிறந்தார் காமராஜர். சிறு வயதிலேயே தந்தையை பறிகொடுத்த காமராஜர் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் வறுமையில் வேலைக்குச் சென்றார். கருப்பு காந்தி என்று வட மாநில மக்களால் பாராட்டப்பட்ட ஒரே தமிழ்த் தலைவர் காமராஜர். அவர் பாம்பின் கால் பாம்பு அறியும் என்பார்கள். ஏழையாக பிறந்த அவர் ஏழைகளின் துயரை துடைப்பதையே தம் குறிக்கோளாக கொண்டார். சின்னஞ்சிறு வயது முதலே தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்து கொண்டார். தம் இடைவிடா உழைப்பால் தமிழ் காங்கிரசு தலைவராகவும் அகில இந்திய காங்கிரசு தலைவராகவும் விளங்கினார். தமிழகத்தின் ஒப்புயர்வற்ற முதலமைச்சர் ஆனார். மீண்டும் மீண்டும் காமராஜர் ஆட்சி வேண்டும் என்று மக்கள் ஆசைப்பட்டார்கள். படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு என்பர். கட்டுப்பட்ட பட்டப்படிப்பை காமராஜர் பெறாவிட்டாலும் உலகமாம் பல்கலைக்கழகத்தில் அவர் கற்ற கல்வி ஏராளம். காமராஜர் செய்த கல்வித் தொண்டு கணக்கில் அடங்காதது. அவர் பட்டி தொட்டி எல்லாம் பள்ளிக்கூடம் ஏற்படுத்தினார். உயர்நிலைப் பள்ளி வரை இலவச கல்வி வழங்கினார். ஏழை மாணவர்களுக்கு இலவச உணவு, உடை, புத்தகம் வழங்கினார். சுருக்கமாகச் சொன்னால் காமராஜர் கல்விக் கண்ணை திறந்து வைத்தார் எனலாம்.
அவர் லஞ்சம் பெறாத முதல்வர். திறமைக்கு மதிப்பளித்து பணி கொடுத்தவர். சாகும் தருவாயில் அவர் வங்கிக் கணக்கில் 3000 ரூபாய் மட்டுமே இருந்தது என்றால் அவர் ஆட்சி காலத்தில் எவ்வளவு நேர்மையை கடைபிடித்தார் என்பதை நன்கு அறியலாம். அவரது கரிய தோற்றமும் நெடிய உருவமும் பெரிய கதர்ச்சட்டையும் பார்ப்பவர் இதயம் கவர்வனவாகும். உண்மை தமிழர் இவரே என பெரியாரால் போற்றி பாராட்டப்பெற்ற வீரர் காமராஜர். யாருக்கும் அஞ்சாதவர். நேருவின் கொள்கையை ஏற்று அடுத்த தலைமுறை இளைஞர்களிடமே என்று தான் வகித்த அகில இந்திய காங்கிரசு தலைவர் பதவியை விட்டு விலகினார். கல்விக்கண் திறந்தவர், கர்ம வீரர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர், ஏழை பங்காளர், தன்னலமற்ற தொண்டர், கிங் மேக்கர் என்றெல்லாம் புகழ்பெற்ற காமராஜர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் மறைந்தார். அரசியல்வாதி எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு முன் மாதிரியாக வாழ்ந்து மறைந்தவர் நம் காமராஜர். காமராஜர் தொண்டும் தியாக வாழ்வும் நமக்கு படிப்பினையாக அமையும். கல்விக்கு தந்தை என்று போற்றப்படும் காமராஜரின் பிறந்த நாளை நாம் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். நன்றி.